வாங்க
Praise be to you, Lord.
Bible வாசியா? கிளம்பு. ஆராதனை பண்ணுவியா? ஆராதனை சும்மா தானே இருப்ப, கிளம்பு. ஒர்ஷிப் பண்ணுவியா? அதெல்லாம் பண்ண மாட்டல, கிளம்பு. மெசேஜ் கேப்பியா? மெசேஜ்ல தூங்கி தானே இருப்ப, கிளம்பு. ஜ- ஜெபம் பண்ணிருக்கியா? சும்மா தானே இருப்ப, கிளம்பு. ஃபெலோஷிப்ல இருக்க? நான் ஒரு பத்து ஃபெலோஷிப்ல இருக்கேன், நீ ஒண்ணு கூட இல்ல.
வாங்க, உங்க பேர் என்ன?
பேர் உப்பு உபவாசம்.
உன் பேர் இதுல இல்ல.
எப்படி இருக்கும்? நீங்க தான் இந்த உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க. என் பேர் உபவாசம் மணி.
உப்பு சாரவாத்து போச்சான். உன் பேர் இதுல இல்ல.
இல்லையா? நான் எவ்வளவு உபவாசம் இருந்திருக்கேன், எவ்வளவு ஜெபம் பண்ணிருக்கேன், என் பேர் இல்லைன்றீங்க?
நீ எல்லாருக்கும் முன்பாக உபவாசம் இந்த மக்கள் பார்வைக்கு ஜெபம் பண்ண, உன்னால உள்ள போக முடியாது.
அப்ப நான் எங்க போறது?
என்னப்பா உபவாசம் பண்ணி வா, அங்க ஒன்னச்சத்துல உப்பு இல்லையா, வா போலாம்.
உன் பேர் என்ன?
என் பேரு நல்லமுத்து. நான் மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கேன். ஆண்டவருக்காக நிறைய தசமபாகம் கொடுத்துருக்கேன்.
ஆண்டவரே, திருட்டு. நீங்க ஆசீர்வதிச்சு கொடுத்த கவர்மெண்ட் ஜாப்ல லஞ்சம் வாங்கி அதுல தப்பா காசு கொடுக்குறான். இவனெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க.
போச்சா?
என்ன உன்னை உள்ள விடலையா?
நல்லது பண்ணா மட்டும் போதாம, பாவத்தை விட்டு மனம் திரும்பணும்.
ஓ, அது வேறயா?
உன் பேர் என்ன?
என் பேரு ஜெபமணி. நான் எப்பவுமே ஜெபிச்சுட்டே இருப்பேன். எனக்கு நான் வாரம் தவறாம சர்ச்சுக்கு கூட போவேன். எனக்கு ஜெப எனக்கு அந்நிய பாஷை கூட தெரியும்.
ஆண்டவரே, சர்ச்சில் அந்நிய பாஷை போலா தெரியல, வேற பாஷை. இவெல்லாம் உள்ள விட்டுறாதீங்க.
சரி, நான் இல்லைனாலும் பரவாயில்ல. என் எதிர் வீட்டுக்காரி பேரு பங்கஜம். அவ பேர் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இல்ல.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. என் பேரு இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க பேரு கூட இல்ல. வாடி, நீ நரகத்துக்கு தானே வருவ, வா உன் வாய் கிழிச்சிடுறேன்.
யாரா இந்த பொண்ணு இந்த கிளி கிழிக்குது?
அடுத்து வாங்க, உங்க பேர் என்ன? உங்க பேர் இருக்கு. நீங்க பூமியில ஆண்டவருக்கு உண்மையா வந்து உத்தம ஊழியக்காரன் உங்களை ஆண்டவர் ராஜ்யத்துல பிரவேசிக்க அழைக்கிறார். உங்க பேர் என்ன?
என் பேர் பிளெஸ்ஸி.
உங்க பேர் ஜீவ புஸ்தகத்துல கிறுக்கப்பட்டுச்சு.
என்ன சொல்றீங்க? நான் தான் ஒரு பாவமே பண்ணவே இல்லையே.
நீ கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல வெயிட் பண்ணுங்க. நீங்க நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்க நீங்களே பாருங்க.
அடுத்து வாங்க, உங்க பேர் என்ன?
ஐயா, என் பேர் கண்ணன் ஐயா. உன் பேர் இதுல இல்ல. நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பல.
பாவம்னா என்ன? பாவத்தை பத்தி கூட நான் பிளஸ்ஸி அம்மா வீட்டுல பார்த்தேனே. ஆ, இவங்க தான் பிளஸ்ஸி அம்மா. இவங்க இயேசு பத்தி எனக்கு ஒரு சொன்னீங்கன்னா எனக்கு நிலைமை வந்திருக்குமா?
இப்ப புரியுதா?
என்னை மன்னிச்சிடுங்க கண்ணம்மா.
என்னை காப்பாத்துங்க பிளஸ்ஸியம்மா, என்னோட சொல்லுங்க, காப்பாத்துங்க.
அடுத்து வாங்க, உங்க பேர் என்ன?
என்னோட பேர் பிரியா. நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்? இங்க என்ன நடக்குது? ஏ பிளெஸி, நீங்க என்ன பண்ற? இவங்கெல்லாம் யாரு?
இவங்க பேச வேண்டிய காலத்துல பேசல, இப்ப நினைச்சாலும் பேச முடியாது.
பிளஸி, அறுவடை காலத்தில் மௌனமா இருந்தா ரட்சிப்பு வராது. நீங்க ரட்சிப்படாதனால உங்களால பரலோகம் போக முடியாது.
ஏ பிளெஸி, நீ கிறிஸ்டின் தானே? இயேசுவை பத்தி ஒரு வாட்டி கூட எனக்கு சொல்லவே இல்லை. உன்னாலதான் நான் இங்க இருக்கிறேன். நீ மட்டும் சொல்லியிருந்தா எனக்கு இந்த நிலைமை இல்லைல்ல.
அவளை விட சொல்லுங்க. நான் தான் ஏசப்பா பத்தி அவகிட்ட சொல்லவே இல்லை. அவளை விட சொல்லுங்க.
இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? நீ வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறது ஆண்டவரை பத்தி யார்கிட்டயும் சொல்லாதனால, அதனால உன்னால உள்ள போக முடியாது.
நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணாதீங்க. சுவிசேஷம் நம்ம மேல விழுந்த கடமை, அதை நம்ம சரியா பண்ணணும். ஏசப்பாவை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுங்க, உங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிடுங்க, வேலை பாக்குறவங்க கிட்ட சொல்லிடுங்க.